நீலகிரி மாவட்டம் உதகை டி ஒன் காவல் நிலையம் மற்றும் காவலர் குடியிருப்பு பகுதிகளை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் நிஷா அவர்கள் ஆய்வு செய்து காவலர் குடியிருப்பு வாசிகளிடம் குறைகளை கேட்டறிந்தார்.
இது ஃபயர் ஸ்டேஷன்.
இது ரெக்கார்ட்ஸ் இருக்கிற ரூம். இந்த ஸ்டேஷன் ரெக்கார்ட்ஸ்.
இதுதானே அவுட் உள்ளது, வேற எதுக்கும் அவுட் இல்லை, அவுட் கிடையாதுல்ல?
செகண்ட் இயர் பிஇ படிக்கிறா மேடம். சின்னவ சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்.
இந்த குவார்ட்டர்ஸ்ல சின்ன பசங்க இருக்கா? கிரட்ச் ஆரம்பிச்சா போற மாதிரி பிளே ஸ்கூல் மாதிரி
இருக்கிறாங்க மேடம். இங்க ஒரு பொண்ணு இருக்கா. ஒரு ஃபைவ் ஆஃப்
இங்க இப்போ பிளே ஸ்கூல் போறாங்களா?
இல்ல மேடம், போறது
பிளே ஸ்கூல்
கோவில் கூட இப்போ நம்ம இதெல்லாம் ஒன் not two vehicles நமக்கு ஆக்ஷனுக்கு வந்துருச்சு மேடம். ஆமாம் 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 ஆமாம், அதெல்லாம் போயிடுச்சா? போடணும், டக்குனு போடணும்.
கலெக்டர் ஒன்று சொல்லுங்க. என்ன பேரு?
பேர் என்னம்மா?
இந்தியா. வீட்டில் என்ன கூப்பிடுவாங்க? அவ்வளோதான். என்ன கிளாஸ் படிக்கிறீங்க? ஸ்கூல் போறீங்களா? Baby school, baby school. Tata, bye bye.
மெதுவா மெதுவா.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.